வணக்கம். நாங்கள் நாங்கள் கனடாவிலிருந்து வந்திருக்கிறோம் சென்னை மகா மாநா மாநகரத்துக்கு. இது முதல் முறை இந்தியாவை தரிசிக்க வந்திருக்கிறோம். அஹ், அஹ், பாரத பூமி இந்தியா. அதே நேரம் எங்கள் விஜயகாந்த் சார் எங்களை நாட்டுக்கு உயிர் நாடி என்ன சொல்லணும், தமிழர்களுக்கு உயிர் கொடுத்த தெய்வம்.
கேப்டனுடைய மகன் பிரபாகரன் தெரியும் உங்களுக்கு?
எஸ்,
அவர் மகன் பிரபாகரன் வந்து முதல் முறையா தேர்தல் களத்துல இங்கே இந்த இந்த இறங்க போறாரு.
இறங்கி இருக்கு. எஸ்,
அதுவும் கேப்டனோட பிறந்த பூமியான virudhunagar மாவட்டத்துல அவரும் இந்த தொகுதியில இறங்க போறாரு.
ம்
ஸோ அவருக்கு மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா அவருக்கு சப்போர்ட் இருக்கும். உலக மக்களை எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் இருக்கும். அவர்தான் அவரை வெல்லணும் என்று நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம்.
ஏன்னா அவருக்கு ஆப்போசிட்டா பாத்தீங்கன்னா பிரபாகரன் ஆப்போசிட்டா நடிகை ராதிகா நிற்கிறாங்க.
இருக்கிறாங்க.
அவங்க ஸ்டார் கேண்டிடேட், இவங்க ஸ்டார் கேண்டிடேட்.
அவ ஒரு இலங்கை பெண் தானே ராதிகா. யா, பட் மொத்தத்துல எல்லாரும் வர்ற சந்தோஷம் தான். ஆனா கேப்டன் இல்லாத இடத்துல கேப்டன் மகன் வர்றது இன்னும் மிகவும் சிறந்தது என்று நாங்கள் அதை விரும்புகிறோம்.
இந்த பக்கம் கேப்டனோட மகன், இந்த பக்கம் வந்து radhikasarathkumar, ரெண்டு பேரும் வந்து ஈக்குவலான ஸ்டார் ஸ்டார் கேண்டிடேட்.
எஸ்,
யாருக்கு அதுல வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
கேப்டன் மகனுக்கு தான் வெற்றி வாகை சூடணும் என்று நாங்கள் நம்புகிறோம், இலங்கை தமிழ் மக்களை ஆகிய நாங்கள்.
வணக்கம். ஆஹ் என்னோட பேர் சிவதாரணா மலர்மகள். ஆஹ் நான் இங்க நான் இலங்கையில யாழ்ப்பாணம் புங்குடுதீவை பிறப்பிடமாக கொண்ட நான் இங்க தொண்ணூறாம் ஆண்டுல இருந்து நான் இங்க இந்தியாவில தான் குடியிருக்கிறேன். உம் விஜயகாந்த் அண்ணா எங்களுக்காக, எங்களோட மக்களுக்காக நிறைய செய்துட்டு இருக்கிறாரு. எங்களுக்காக தன்னுடைய பிறந்த நாள்ல கூட உண்ணாவிரதம் இருப்பாரு. அந்த மாதிரி எங்க மக்களுக்காக எங்க மக்களுக்காக குரல் கொடுத்து எங்க மக்களுக்காக நிறைய நன்மைகளை செய்யணுமென்று ஒரு இதோட இருந்தவர். இன்னைக்கு அவர் இல்லை. அவர் இல்லாட்டியும் அவர் எங்களோட மக்களுக்காக செய்ய நினைச்ச அத்தனையும் நிறைவேறணும். அதனால நாங்க அவரை பாக்குறதுக்காக வந்திருக்கிறோம். வந்துட்டு
இது நீங்க பிளான் பண்ணி வந்தீங்களா, இல்ல இப்போ பாக்குறதுக்கு வந்திருக்கீங்களா, இல்ல எதாச்சும் வந்தீங்களா? இல்ல பாக்க
உண்மையில பாக்குறதுக்கு தான் வந்த நாங்கள். இவருடைய இழப்பு எங்களுக்கு தமிழ் மக்களாகிய எல்லாருக்குமே ஒரு பேரிழப்பு. இ- இந்தியாவுக்கு வந்ததும் இவரை பார்த்துட்டும் த- தரிசனங்கள் செய்து போட்டு போறதுக்காக தான் வந்திருக்கிறோம். முதல் தடவை பாரத பூமிக்கு காலடி எடுத்து வைத்தது
முதல் சந்திப்பு கேப்டன் கூட தான் அவங்க தான்
கேப்டன் கூட வந்து பார்க்கணும் என்ற முடிவெடுத்தது.
கிட்டத்தட்ட எண்பது, அவர் இருந்து எண்பது நா- எண்பத்தைந்து நாளுக்கு மேல ஆகும் போது இது வரைக்கும் பல தலைவர்கள் இருந்திருக்காங்க, பல ஹீரோக்கள் இருந்திருக்காங்க. அவங்களே யாரும் இல்லாத அளவுக்கு இன்னும் மக்கள் வெளிநாட்டுல இருந்து கனடா, மலேசியா, ஆஹ் சிங்கப்பூர்ல இருந்து எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ, அதுக்கு என்ன காரணமா இருக்கு?
அன்புதான் ஐயா, அன்புதான். அவற்றை அன்புதான் எல்லாருக்கும் காரணம். அள்ளி அள்ளி கொடுத்த வ- வாரி வள்ளல் என்றுதான் சொல்லுவோம். இந்த ஃபர்ஸ்ட் ட்ரிப் வரோம்.
நான் முதல் முறையா வந்தேன்னா முதல்ல வரும்போது நிறைய மக்கள் கூட்டமா இருந்தது. அப்ப நாங்க வந்து அவரை வந்து பாக்குறது கொஞ்சம் கடினம்ன்றதால நாங்க ஆறுதலா வந்து பார்க்கணும்னு வந்திருக்கோம். உம் இவங்க வந்து கனடாவில இருந்து வந்திருக்கிறாரு, குமரன் அண்ணா. அவங்க கனடாவில இருந்து வந்திருக்கிறாங்க. இது என்னோட மச்சாள், அவங்களும் கனடாவில இருந்து வந்தாங்க அவரை பார்க்கணுமென்ற ஆர்வத்தோட. இவர் லண்டன்ல இருந்து இப்பதான் அஞ்சு மணிக்கு வந்தாரு. அவரும் வந்து உம் பார்த்துட்டு போகணும் உடனடியான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க.
ஸ்ரீலங்கா, கனடா, லண்டன் மூணு.
எல்லாருமே இலங்கையை சேர்ந்த நாங்க. இவங்க கனடாவில் குடியிருக்காங்க, இவங்க லண்டன்ல அஹ், குடியிருக்காங்க. நான் இந்தியாவில தான் குடியிருக்கிறேன். அதனால எங்களோட மக்களுக்காக குரல் கொடுத்தவர். அவருக்கு எங்க மக்கள் எல்லாம் ரொம்பவுமே நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அன்போடையும் அவரை வந்து எதிர்பார்த்தோம்.
அவருடைய அன்பு உள்ளம் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. அதனால அவருக்கு நல்லா என்ன நல்லா- எனக்கு நல்லா பிடிக்கும் அவரை.
ரொம்ப கம்மியான படங்கள் பார்த்துட்டு சொன்னீங்க.
கம் கம்மியான படங்கள் பார்த்துருப்பேன். ஆனா பிடிச்ச படம் என்று சொல்றதுக்கு இல்லை. பட் எனக்கு கேப்டன் நல்லா பிடிக்கும். அதுக்காக தமிழ் மக்களுக்காக உதவி செய்ததா பிடிக்கணும் வேண்டி இல்லை, நல்லா பிடிக்கும் அவரை. எங்களுக்கு எங்களுக்கு பிடிக்கும். தமிழ் மக்களாகிய எங்களுக்கு பிடிக்கும். எனக்குன்னு சொல்லக்கூடாது, எங்களுக்கு.
நேர்ல பார்த்துருக்கீங்களா அவரை?
நான் அவரோட வீட்டுக்கு போயிருக்கிறேன் வந்து. அஹ் நான் தொண்ணூறாம் ஆண்டு வந்து ஒரு தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அப்படியே அவர்கிட்ட வீட்டுக்கு போயிருக்கிறேன் வந்து. உம் அப்ப அவர் நிறைய மக்களுக்கு உதவி செய்வாருன்னு கேள்விப்பட்டு நான் அவரை ப- அங்க சாலி கிராமத்துல எனக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க. வீட்டுக்கு போகும்போது எனக்கு அவர் மேல ஒரு பற்றுதல் வந்தது காரணம், எந்த நேரம் அவரை பார்க்க வந்த எல்லாருக்கும் உணவு கொடுப்பாரு. அவங்கள வந்து அவர் இருந்தாரோ இல்லையோ வர்றவங்களுக்கு எல்லாரையும் வந்து அன்போட வந்து உபசரிப்பாங்க. மற்றவங்க மாதிரி ஆள் இல்லை அப்படின்னு துரத்துறது கிடையாது. வந்து எல்லாரையும் நிறுத்தி அவங்கள அவங்கள மரியாதையோட நடத்துவாங்க. அதுவும் எனக்கு அவர் மேல ஒரு தனிப்பற்றுதல் இருக்குது வந்து. எல்லாம் என்ன எல்லாரும் செலிபிரிட்டியா இருக்கிறவங்க வந்து அவங்கள பார்க்க போனா அவங்கள வந்து விடுறே இல்லை, அந்த ஏரியாவிலேயே விட மாட்டாங்க. ஆனா இவர் அவ- அவங்கள உணவு கொடுத்து களைப்பாரி அவங்க இருந்து இல்லையோ இருக்காங்களோ அதை பாக்குறதுக்கான பதிலை சொல்லி அனுப்புவாங்க. அதனால அவர் மேல தனி ம- மரியாதை. அது மட்டும் இல்ல, எங்க நாட்டு மக்களோட பற்றுதலும் சேர்த்து எங்களுக்கு மரியாதை இருக்குது.
இலங்கை மக்களுக்கு வந்து கேப்டன் ரொம்ப பிடிச்சிருக்கான ஆசை. தமிழ்நாடு மாதிரியே அங்கேயும் எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் இருக்கீங்க. ரொம்ப அவர் வந்து அண்ணா அப்பான்னு சொல்றது எல்லாம் கூப்பிடுவாங்க இன்னும் கூட.
ஆமா,
ஸோ அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுதான் அவர் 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 எங்கட மக்கள் மேல இருந்த அன்பும் அவருடைய ஆம், ஆம், எ- என்ன சொல்றது, எங்களுக்காக குரல் கொடுக்கறது மட்டும் இல்லாம அவர் உண்மையிலேயே வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்துறவர் வந்து. கடைசி வரைக்கும் அந்த கொள்கையை மாறல. எங்க அதாவது எங்க மக்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போதெல்லாம் தன்னுடைய த- எல்லாரும் தங்களுடைய இத, ம், கொண்டாட்டங்களை எப்பவுமே விட்டதில்லை. ஆனா இந்த மக்களுக்காக நான் இதை விடுகிறேன்னு சொல்லி விட்டுட்டு எங்கட மக்களுக்காக இருந்தவர். அதனால எங்களுக்கு எல்லாருக்குமே அவர் மேல வந்து தனி மரியாதையும் பற்றுதலும் உண்டு வந்து. எல்லா மக்களுக்குமே அவரை தனித்துவமா பிடிக்கும்.
இருந்தாலும் இறந்தாலும் இவர் போல இருக்கணும். இ- இ- இவர் வேறு செய்த காரியங்கள் எல்லாம் எங்கள் மனதில் நிலைநிறுத்திருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேப்டன் இறங்கும் போது நாங்கள் சபரிமலைக்கு போயிட்டுருக்கோம். சபரிமலைக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நியூஸ் வந்தோடனே எங்களால் ஒன்றுமே பண்ணவே முடியல. அந்த வருஷம் எங்களுக்கு எங்கள் சாமி வந்து பார்க்கவும் முடியல. இங்கே வந்து என்னோட குலசாமியே கேப்டன் தான். இந்த மாரி இங்கே ஆன தொட்டு ரொம்ப மனசு பாதிச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே கேப்டன் இங்கே வந்து பார்த்து சமாதியை பார்க்க தான் முடிஞ்சுது. எங்களால் முகத்தை கூட பார்க்க முடியல. அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க. எனக்கு பசியோட யார் வந்தாலும் கேப்டன் வீட்டுக்கு போனாலும் கண்டிப்பாக சாப்பாடு போட்டு கண்டிப்பாக அனுப்புறது தான் எங்கள் கேப்டனு. ரெண்டாவது, நான் ஒரு தடவை கேப்டனை வந்து ஒரு ஷூட்டிங்கில் பார்க்குறேன். கேப்டன் போயிட்டு அப்படியே கட்டி பிடிக்கிறேன். பார்த்துட்டு எத்தவனே எனக்கு கேட்டது சாப்பிட்டீங்களா அதுதான் கேட்டார். நீ அது அவங்க அவங்க பையன் நடித்த படம் அந்த சகாப்தம் பாபா ஹவுஸில் வந்து ஷூட். அப்போ நான் பாபா ஹவுஸ் மேலே வந்து சீரியல் நடிச்சிட்டு இருக்கேன். அப்போ கேப்டன் கீழே இருக்காங்க. நாங்கள் ஓடி போய் கேப்டன் கேப்டன் போகிறோம். ஷார்ட் முடிஞ்சோடனே கேப்டன் வந்தாங்க. பார்த்துட்டு எடுத்தோடனே என்னை யாருன்னு தெரியாது அவருக்கு. நான் வேற ஷூட்டிங் எதுக்கோ வந்திருக்கேன். எடுத்தோடனே சாப்பிட்டியாப்பா தான் கேட்டார் என்ன. ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு எனக்கு, என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனால் எங்களை விட்டு கேப்டன் வந்து பிரியலாம் இல்லை, எல்லார் மனசுலையும் அவர் வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ என்ன ஏன்னா காலைல எழுந்தோடனே நம்ம எல்லாருமே பார்ப்போம், சூரியனை பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் கேப்டன் வந்து சூரியனில் தான் இருக்காரு. மேலே பார்த்தா கேப்டன் கண்டிப்பாக நமக்கு வந்து பெஸ் விஷஸ் கொடுத்துட்டே இருப்பார். எப்பவுமே கேப்டன் நம்ம கூட இருக்காரு. கேப்டன் இல்லைன்னு யாரும் நினைக்கவே வேணாம், சரிங்களா? எல்லாருமே வந்து கேப்டன் வந்து இங்கே தான் இருக்கார், வாழ்ந்துட்டே இருக்காரு. நம்ம ஒரு மனசுல அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு, அவ்வளோதான். வேற எதுவுமே என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு கேப்டன் வந்து எல்லாருக்கும் பசின்னு வந்தா ஒரு மனுஷன் போதும் சொல்ற ஒரே விஷயம் சாப்பாடு. அது கேப்டன் கொடுத்துருக்காரு. அதுக்கு மேல என்னங்க சொல்ல முடியும்? ஒண்ணுமே சான்ஸே கிடையாதுங்க. என்ன சொல் எதுவும் சொல்றதுக்கு என்னால வாய்ப்பே அதுக்கு மாதிரியா இருக்கு எனக்கு. எனக்கு அப்படியே சரியா பேசவே முடியல எனக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பேசிட்டு இருக்கேன். ஆனா கேப்டன் வந்து நம்ம கூட தான் இருக்காருங்க. அது ஒண்ணு நான் கண்டிப்பா சொல்லுவேன் நான், ஓகேங்களா? யாருமே வந்து கேப்டன் இங்க இல்லைன்னா இல்லை, நம்ம மனசுல வாழ்ந்துட்டு இருக்காரு, அவ்வளவுதான். ஏழைகளை மனசுல வந்து என்னைக்குமே கேப்டன் இருப்பாரு. எங்க தலைவர் எப்பவுமே எங்க கூட தான் இருப்பாரு. எங்களுக்கு அது போதும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க வந்து இந்த இடத்துல நான் பேசுறேன்னா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேப்டன் ஃபேமிலியில நாங்களும் என்னைக்குமே துணையாவே இருப்போம் அவங்களுக்கு. கண்டிப்பா வெற்றி இருக்கும் அவருக்கு. கேப்டன் அங்க மேல இருந்து மக்கள் நாங்கெல்லாம் இருந்து கண்டிப்பா வெற்றி பெற வைப்போம். நான் இப்ப எதுவும் சொல்ல மாட்டேன். என் தலைவர் வந்து கேப்டன் ஜெயிக்க வைப்பாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நாங்களும் கூட வந்து ஜெயிக்க வைப்போம்.
யார் ஜெயிக்க, ராதிகா ஜெயிக்க போறா இல்ல கேப்டன் ஜெயிக்க?
கேப்டன் பையன் தான் ஜெயிப்பாரு. வெற்றியை நாங்கள் கொடுப்போம்.